ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசை தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக நம்ம கார சட்னி தான் வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடியே நம்ம பச்சை பயிரை ஒரு ரெண்டு நைட்டே வந்து என்ன பண்ணணும்னா, பச்சை பயிறு ஒரு பங்கு எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் புழுங்கல் அரிசியும் வெந்தயமும் சேர்த்து நைட்டே நான் ஊற வச்சுட்டேங்க. நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டா காலையில் இந்த ஹெல்த்தியான தோசைக்கு இது ரெடியாக இருக்கும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இதுக்கப்புறம் இதை நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மிக்சியில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்துக்கிறேன் நான். கொத்தமல்லி, நமக்கு காரத்துக்கு தேவையான ரெண்டு பச்சை மிளகா, அதோடு கொஞ்சம் இஞ்சி, இது மூணுத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கணுங்க. அரைச்சி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம இந்த பச்சை பயிரை சேர்த்து அதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்து இதை நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் அரைச்ச இதை ஒரு ந பாற பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இது தோசை ஊற்றுற அளவுக்கு தேவையான தண்ணியை நம்ம வச்சுக்கிறோம். வச்சுக்கிட்டாலே இது தோசை பார்த்தா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் தோசைக்கல்லை வச்சுட்டு தோசைக்கல் நல்லா சூடான பிறகு நம்ம இந்த தோசை மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை நம்ம அரைக்கும் போது இதில் உப்பு சேர்த்துக்கணுங்க. உப்பு சேர்த்து அரைச்சிக்கிறோம். இதில் நான் சீரகம் சேர்க்கல. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு சீரகம் டேஸ்ட்டு பிடிக்காது, அதனால் சேர்க்கல. ஆனால் இதில் சீரகமும் சேர்த்து அரைச்சா இன்னமும் நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம தோசை மாவு பதத்துக்கு ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கல்லும் இந்த பக்கம் காஞ்சிட்டு இருக்குது. இப்போ இந்த மாவை தோசை பதத்துக்கு இருக்கிறத எடுத்து நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு லைட்டாக ஊற்றுங்க. நல்லா பொறு நல்லா மெரு மொறுமொறுப்பாக வந்தால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கனமாக ஊற்றிட்டிங்கன்னா இந்த மாவு வந்து வேகாது. அதனால் கொஞ்சம் லைட்டாகவே மெலிசாகவே ஊற்றுங்க. தோசை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்கிறதுக்காக நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் கொஞ்சம் கேரட்டையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இது டேஸ்ட்டை கூட்டுறதுக்காக நெய் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா எண்ணெயும் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் சேர்த்தா இதோட வாசமும் டேஸ்ட்டும் இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தோசை வெந்ததும் திருப்பி போட்டு பின்னாடி பக்கமும் கொஞ்சம் நல்லாவே அழுத்தம் கொடுக்கணும். அப்போ தான் இந்த மாவு நல்லா வெந்து வரும் தோசை. ஓகே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.